ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் ரொம்ப நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதே மாதிரி நாங்களும் ரொம்ப சூப்பராக இருக்கோம். And welcome to our channel. இன்றைக்கி வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு குட்டி ஸ்டோரி சொல்லலாம் அப்படின்ட்டுருக்கேன். ஐயோ, வாழ்க்கை அவ்வளோதானா, அவ்வளோதான் முடிஞ்சிடுச்சா, இனி நம்ம வாழ்க்கையில் என்ன பண்ண போகிறோம், வாழ்க்கையை நம்ம எப்படி எதிர்கொள்ள போகிறோம் அப்படின்னு சொல்லி நினைக்கிறவங்களுக்காக ஒரு சின்ன motivational stories ஒன்று சொல்லலாம் அப்படின்ட்டு இருக்கேன். இந்த ஸ்டோரிஸ் வந்து நான் கேள்விப்பட்ட ஸ்டோரி தான். லாரான்னு ஒரு பொண்ணு இருக்காங்க. அந்த பொண்ணுக்கு வந்து பார்த்திங்கன்னா அப்பா வந்து கிடையாது, அம்மா மட்டும்தான் இருக்காங்க. அவங்க அம்மா வந்து ஒரு பூ கட்டுற தொழிலாளி. அவங்க தினசரி வரும் இல்லையா, அந்த வருமானத்தை வச்சு தான் அவங்க வந்து அவங்க பொண்ணை படிக்க வைக்கிறாங்க. அதே மாதிரி அவங்களோட தேவைகளையும் வந்து பூர்த்தி செஞ்சுக்கிறாங்க. ஆனால் லாராவுக்கு வந்து என்ன ஆசைனா, ஸ்கூல் படிப்பை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து காலேஜ் படிப்புக்கு போகணும், காலேஜ் படிப்பையும் முடிச்சுட்டு நல்ல ஒரு வேலைக்கு போய் ஒரு நல்ல நிலைமைக்கு இருக்கணும் அப்படின்றது தான் அவங்களோட விருப்பமும் கூட. அதே மாதிரி அவங்க ஸ்கூல் படிப்பை வந்து நல்லபடியாக முடிக்கிறாங்க. அவங்க அம்மா கிட்டே போய் கேட்குறாங்க, இந்த மாதிரி என்னை வந்து காலேஜில் சேர்த்து விடுங்க, எனக்கு காலேஜ் படிக்கணும்னு ஆசை, காலேஜ் படிச்சுட்டு நான் ஒரு நல்ல வேலைக்கு போனால் நம்மளோட நிலமையே வந்து மாறிடும் அப்படின்னு சொல்லி அவங்க வந்து அவங்க அம்மா கிட்டே சொல்கிறாங்க. அவங்க அம்மா வந்து நான் கட்டுற, அதாவது நானே வந்து பூ கட்டுற தொழில் தான் வந்து செய்கிறேன், உனக்கு நல்லாவே தெரியும், இதில் வந்து நம்ம வந்து அன்றாட செலவுக்கே வந்து ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கும்போது நான் எப்படி உன்னை வந்து படிக்க வைக்க முடியும், அதெல்லாம் என்கிட்ட வந்து காசெல்லாம் எதுவும் இல்லை, என்னால் வந்து படிக்க வைக்க முடியாது, நீயும் வந்து என் கூட வந்து பூ கட்டுற தொழிலில் வந்து எனக்காக வந்து உதவி பண்ணு அப்படின்ற மாதிரி அவங்க அம்மா சொல்கிறாங்க. அவங்களோட மனசுக்குள்ளே வந்து அவங்க எப்படியாவது படிக்கணுன்ற ஒரு வெறியும் ஒரு ஆசையும் இருந்தது. பட் அவங்களோட சூழ்நிலை வந்து சரியில்லை இல்லையா, அதனால அவங்க வந்து அவங்க அம்மா கூடயே வந்து பூ கட்டிட்டு அங்கங்கே வந்து சப்ளை பண்ணிவிட்டு அங்கங்கே கோயில்களில் வந்து கொடுத்துட்ருந்தாங்க, மார்க்கெட்டுக்கும் கோயில்களுக்கும். ஒரு நாள் வந்து லாராவோட அம்மா வந்து லாரா கிட்ட பூ வந்து மார்க்கெட்டில் கொஞ்சம் போயிட்டு கொடுத்துட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு அனுப்புகிறாங்க. அவங்க வந்து கொடுத்துட்டு போகிற வழியில் பார்த்தா வந்து கொஞ்சம் பெண்கள்லாம் வந்து ஏதோ வேலை செஞ்சிட்ருந்த மாதிரி இருந்தது அவங்களுக்கு. சரி, கூட்டமாக இவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு கிட்ட போய் பார்க்கும்போது அவங்க வந்து மெழுகுவர்த்தி வந்து எப்படி வந்து தயாரிக்கிறாங்க அப்படின்ற மாதிரி பார்த்துட்டு இருந்தாங்க. ஏன்னா அவங்க வந்து மெழுகுவர்த்தி வந்து தயாரிச்சிட்டு இருந்தாங்க. அவங்க எப்படியெல்லாம் தயாரிக்கிறாங்க அப்படின்ற மாதிரி அவங்களுக்கும் வந்து அவங்களுக்குள்ளேயும் ஒரு ஆசை ஆர்வம் ரொம்ப அதிகமாகிடுச்சு. அதனால அந்த பெண்கள்கிட்ட வந்து கேட்டாங்க, எனக்கும் தயவு செய்து வந்து சொல்லிக் கொடுங்க அப்படின்றதுனால அவங்களோட ஆர்வத்தை பார்த்து, லாராவோட ஆர்வத்தை பார்த்துட்டு அந்த பெண்களும் வந்து சொல்லிக் கொடுக்குறாங்க. சொல்லிக் கொடுத்தோடனே லாராக்கு என்ன மனசுக்குள்ளே தோணுச்சுன்னா, கண்டிப்பாக நம்மளும் வந்து மெழுகுவர்த்தி செஞ்சு இது அதாவது மெழுகுவர்த்தி செஞ்சு கொஞ்சம் சப்ளை பண்ணி நம்மளும் வந்து வர காசை வந்து சேர்த்து வைக்கலாம், சேர்த்து வச்சுட்டு அதில் வந்து என்னோடய கல்லூரி படிப்புக்கு வந்து எடுத்து வைக்க போகிறேன் அப்படின்ற மாதிரி அவங்க முடிவு வந்து பண்ணியிருந்தாங்க. அவங்க அம்மா கிட்ட வந்து மெழுகுவர்த்தி வந்து செய்கிறதுக்காக வந்து பொருளெல்லாம் வாங்கணும் இல்லையா, காசு வந்து கேட்டதுக்கு அவங்க அம்மா வந்து என்கிட்டலாம் காசு இல்லை, அதெல்லாம் வந்து ஒன்றும் தேவையில்லை, நீ வந்து செய்ய வேண்டாம், அதெல்லாம் வந்து விற்பனை ஆகாது, நமக்கு தான் அதெல்லாம் லாஸு, தெரியாத தொழிலை வந்து எடுக்கிறது லாஸு, வேண்டாம் அப்படின்ற மாதிரி அவங்க அம்மா வந்து சொல்கிறாங்க. ஆனால் வந்து லாராவுக்கு வந்து மனசு கேட்கல. சரி ஓகே, அம்மா வந்து காசு கொடுக்கல, அவங்க வந்து அவங்க அம்மா கூட வந்து அப்பப்போ வந்து பூக்கட்டுற வேலையெல்லாம் பார்த்துட்டு இருந்தாங்களே, அவங்களும் ஒரு பக்கம் வந்து கொஞ்சம் கொஞ்சம் சிறுக சிறுக வந்து சேர்த்து வச்சுருந்தாங்க. அந்த பணத்தை எடுத்துகிட்டு போயிட்டு மார்க்கெட் போயிட்டு மெழுகுவர்த்தி வந்து செய்யணும் இல்லையா, அதுக்கு தேவையான பொருளெல்லாம் வாங்கிட்டு வந்தாங்க. அது வாங்கிட்டு வந்தோடனே அவங்க அம்மா பார்த்துட்டு ரொம்பவே வந்து கோவப்பட்டாங்க. காசு வந்து உனக்கு எங்கேருந்து வந்தது அப்படின்னோடனே, இல்லை நானும் இந்த மாதிரி வந்து உங்கள் கூட வேலை செஞ்சதில் வந்து சிறுக சிறுக வந்து நான் சேர்த்து வச்சேன், அதில் தான் வாங்கினேன்னொடனே அவங்க அம்மா இன்னுமே வந்து ரொம்ப கோவம் அதிகமாகிடுச்சு அவங்களுக்கு. ஏன்னா வந்து இந்த காசை வச்சுருந்தா நம்ம வந்து நமக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்குமே, நீ ஏன் வந்து இந்த காசையும் தூக்கிட்டு போய் செலவு பண்ணியிருக்க அப்படின்ற மாதிரி வந்து அவங்க ரொம்ப கோவப்பட்டாங்க. கூட இருந்த பெண்களும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஏற்றி விடுற மாதிரி லாரா வந்து பிடிச்சி திட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு லாரா வந்து ஒரு பக்கம் வந்து கொஞ்சமாக வந்து மெழுகுவர்த்தியெல்லாம் வந்து செஞ்சு மார்க்கெட்டில் போயிட்டு விற்பனைக்கு எடுத்துகிட்டு போகிறாங்க. பட் அவங்க எதிர்பார்த்த மாதிரி வந்து விற்பனை வந்து ஆகலை. அதை வந்து எடுத்துகிட்டு வந்து வீட்டில் வச்சதுக்கப்புறம் மறுபடியும் அவங்க அம்மா வந்து நான் அப்போவே சொன்னேன்ல, நீ ஏன் என் பேச்சை கேட்கல அப்படின்ற மாதிரி அவங்க அம்மா ரொம்பவே வந்து கடுப்பாயிட்டாங்க. ஸோ அப்போ லாரா என்ன பண்ணாங்க அப்படின்னா வந்து அந்த மெழுகுவர்த்தி எல்லாத்தையும் ஒரு பக்கமாக வந்து எடுத்து வச்சுட்டு வழக்கம் போல் அவங்க அம்மாவுக்கு உதவிக்கு வந்து போயிட்டாங்க. அதே மாதிரி வந்து அவங்களோட லைஃப் வந்து போயிட்டுருந்தது. ஒரு நாள் வந்து லாரா வந்து எதார்ச்சியாக போகும்போது ரோட்டில் வந்து ஒரு முதியவர் பெரியவர் வந்து லைட்டாக வந்து ஆக்சிடெண்ட் ஆகிட்டு கீழே விழுந்திருந்தார். அதாவது கீழே விழுந்திருந்தார். லாரா அதை பார்த்துட்டு ஓடி போய் தூக்கிட்டு கொஞ்சமாக வந்து தண்ணி கொடுத்தாங்க. அவங்களுக்கு கொஞ்சம் மயக்கலக்கமாக இருக்கிறதுனால அப்படியே பக்கத்துலேயே அவங்க வீடு இருந்ததுனால அப்படியே கொஞ்சம் வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்துட்டு அவருக்கு வந்து சாப்பாடும் வந்து பரிமாறுறாங்க. அந்த பெரியவர் வந்து ரொம்பவே வந்து சந்தோஷமாயிட்டார். சந்தோஷமாயிட்டு அந்த சாப்பாடை வந்து ஏற்றுக்கிட்டு சாப்பிட்டுட்டாரு. அவர் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் முடிச்சதுக்கப்புறம் வீடெல்லாம் அப்படியே சுற்றி பார்க்குறாரு. சுற்றி பார்த்தோன்னே வந்து இதெல்லாம் என்னது அப்படின்னு சொல்லிட்டு லாரா கிட்ட கேட்குறாங்க. லாராவும் வந்து அதுக்கு என்ன சொல்கிறாங்கன்னா, இது வந்து மெழுகுவர்த்தி, இது வந்து நான் வந்து என்னோடய ஓன் இன்ட்ரெஸ்ட் எடுத்து இதெல்லாம் வந்து கற்றுக்கிட்டு செஞ்சது அப்படின்னு சொல்லிட்டு நடந்த விஷயங்கள் எல்லாத்தையும் ஒன்று விடாமல் அவங்க அந்த தாத்தா கிட்ட வந்து சொன்னாங்க. தாத்தா கிட்ட வந்து சொன்னதுனால அந்த தாத்தா வந்து அதை கேட்டுட்டு சைலண்ட்டாக போயிட்டார். ஒரு நாள் அந்த தாத்தா வந்து லாராவோட வீட்டுக்கு வந்துட்டு லாராவையும் கூப்பிட்டுட்டு அவங்க செஞ்ச மெழுகுவர்த்தியும் எடுத்துக்கிட்டு அவங்க வந்து அவங்க வீட்டுக்கு வந்து தாத்தாவோட வீட்டுக்கு வந்து லாராவை கூட்டிகிட்டு போகிறாங்க. அதே மாதிரி லாரா வந்து மெழுகுவர்த்தி தொழிலை ரொம்ப நேர்த்தியாகவும் சரி, ரொம்ப அருமையாகவும் சரி, வண்ண வண்ண கலர் போட்டு, அதே மாதிரி வந்து உருவங்கள்லாம் வந்து பொம்மைகள், பூக்கள், பழங்கள் அந்த மாதிரி வச்சு வித்தியாச வித்தியாசமாக செஞ்சுருந்தாங்க. அது ரொம்பவே அழகாக இருந்தது. அதை எடுத்துகிட்டு போயிட்டு அவங்க பையன்கிட்ட கொடுக்கும்போது அவங்க பையன், அந்த தாத்தா, அந்த முதியவரோட பையன் வந்து பார்த்திங்க அப்படின்னா அவர் வந்து ஒரு தொழிலதிபர். லாரா செஞ்ச அந்த மெழுகுவர்த்தி எல்லாத்தையும் பார்த்துட்டு ரொம்பவே வந்து ஆச்சரியப்பட்டார். இவ்வளோ திறமை உனக்குள்ளே இருக்கா, நீ வந்து கவலைப்படாத, நீ வந்து மெழுகுவர்த்தி நீ செய் அப்படின்னோடனே, என்கிட்ட தான் காசு இல்லையே அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. நான் உனக்கு வந்து காசு கொடுக்குறேன், அதில் நீ பொருள் வாங்கி எனக்கு வந்து செஞ்சு வந்து கொடு, நம்ம இதை வந்து ஒரு பிஸ்னஸ் மாதிரி பண்ணலாம் அப்படின்ற மாதிரி லாரா கிட்ட கொஞ்சம் அமௌண்ட் வந்து கொடுக்குறாங்க. எனக்கு வந்து இந்த நாளில் வந்து எனக்கு ஒரு 100 மெழுகுவர்த்தி வந்து தேவைப்படுது அப்படின்னு சொல்லி வீட்டுக்கு அனுப்புகிறாரு. அதை கேட்ட உடனே லாராவுக்கு ரொம்பவே சந்தோஷமாயிடுச்சு. வீட்டுக்கு போயிட்டு நடந்த விஷயங்கள் எல்லாத்தையும் அவங்க அம்மா கிட்ட சொல்கிறாங்க. அதே மாதிரி லாரா வந்து மெழுகுவர்த்தி செய்ய ஸ்டார்ட் பண்ணுறாங்க. ஸ்டார்ட் பண்ணிவிட்டு இவருக்கு சப்ளை பண்ண பண்ண இவரும் வந்து கேஷ் கொடுத்துட்டே இருக்காங்க. இவங்களோட தொழிலுமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே நல்லா சூப்பராக வந்து டெவலப் ஆகிட்டுருக்கு. அதில் வந்த வருமானத்தை வச்சு லாரா வந்து காலேஜ் படிப்பை, அவங்களுக்கு பிடிச்ச படிப்பை வந்து சிறப்பாக வந்து படித்து முடித்தாங்க. இந்த ஸ்டோரியில் ஆக்சுவலி உங்களுக்கு வந்து என்ன வந்து புரியுது? அவங்களுக்குள்ளே வந்து தன்னம்பிக்கை அப்படின்ற ஒரு விஷயம் இருந்ததுனால மட்டும்தான் லாராவோட அம்மாவே சொல்லியும் அவங்க மனசுக்குள்ளே எப்படியாவது அந்த கல்லூரி படிப்பை முடிச்சே ஆகணும், கண்டிப்பாக படித்தே ஆகணுன்ற ஒரு எண்ணமும் இருந்தது. அதுக்கப்புறம் கண்டிப்பாக நான் வந்து மெழுகுவர்த்தி வந்து செஞ்சே ஆகணும், இந்த பிஸ்னஸை டெவலப் பண்ணியே ஆகணுன்ற ஒரு 2 எண்ணமும் இருந்ததுனால மட்டும்தான் அதை வந்து அப்பப்போ அவங்க சோர்ந்து போயிருந்தாலுமே அந்த எண்ணங்கள் தான் அவங்கள வந்து மென்மேலும் வந்து தூங்க விடாமல் ஆக்கி அதை அந்த நல்ல நிலமைக்கு வந்து கொண்டு வர காரணமாக இருந்தது. அதே மாதிரி தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா கூட இருக்கவங்க நம்மளை நம்பவே இல்லைனாலும் தன்னம்பிக்கையை மட்டும் எப்பயுமே நம்ம வந்து விட்டுறக்கூடாது. நம்மளை வந்து நம்மளே நம்பலைன்னா வேறு யார் நம்மளை வந்து நம்புவாங்க சொல்லுங்கள் பார்க்கலாம். அதனால் கான்ஃபிடென்ஸ் வந்து நம்ம மேலே எப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா 100க்கு 200% வந்து வச்சா தான் வந்து வாழ்க்கையில் வந்து நம்மளால் வந்து சிறப்பாக அடுத்த கட்டத்தை நோக்கி போயிட்டே வந்து இருக்க முடியும்.
அதே மாதிரி வந்து பார்த்திங்க அப்படின்னா தன்னம்பிக்கையை நம்ம எந்த அளவுக்கு நம்ம வச்சுருக்கோமோ அந்த அளவுக்கு வந்து நம்ம வந்து நம்மளோட அறிவையும் வந்து பெருக்கிக்கிட்டே வந்து போகணும். புதிய புதிய விஷயங்கள் வந்து தெரிஞ்சுக்கிட்டு பெருக்கிக்கிட்டே போனால் தான் அது ஏதாவது ஒரு விஷயத்தில் வந்து நமக்கு வந்து ரொம்பவே வந்து ஹெல்ப்ஃபுல்லாகவும் இருக்கும், சப்போர்ட்டிவாகவும் இருக்கும். I think உங்களுக்கு இந்த கதை ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காத வந்து லைக் பண்ணுங்கள். இப்படி தான் வந்து எங்களோட Friday vlog வந்து எப்படி போச்சுன்னா இந்த மாதிரி தான் வந்து போச்சு. பாப்பாவுக்கு வந்து தயிர் சாதம் வந்து கிளறி கொடுத்துட்டேன். ஏன்னா எங்களை வந்து ஒரு நலங்கு ஃபங்க்ஷனுக்கு இன்வைட் பண்ணியிருந்தாங்களா, ஸோ அதனால் சாப்பாடு எதுக்கு அப்படி எக்ஸ்ட்ரா செஞ்சுட்டு அப்படின்னு சொல்லிட்டு பாப்பாவுக்கு ஏற்ற மாதிரி கம்மியாக வந்து சாப்பாடு கர்ட் ரைஸ் செஞ்சுட்டு அதுக்கேற்ற மாதிரி கொத்தமல்லி சட்னியும் வந்து அவங்களுக்கு பேக் பண்ணி எடுத்து வச்சு கொடுத்தாச்சு. அண்ட் பாப்பாவுக்கும் வந்து பார்த்திங்கன்னா வந்து third mid term test exams வந்து போயிட்டுருக்கு. I think Saturday நாளையோடு அவங்களுக்கு வந்து கம்ப்ளீட் ஆகும்னு நினைக்கிறேன். இதோடு வந்து பார்த்திங்க அப்படின்னா வீடியோவையும் கம்ப்ளீட் பண்ணிக்கலான்ட்டு இருக்கேன். அவங்க அக்கா வந்து ஸ்கூல் போனதுக்கப்புறம் குட்டி பாப்பாவையும் வந்து ஒரு வழியாக வந்து அவங்களையும் வந்து குளிக்க வச்சு சூப்பராக வந்து ரெடி பண்ணியாச்சு. அண்ட் நானுமே வந்து நலங்கு ஃபங்க்ஷனுக்கு வந்து ரெடி ஆகிட்டேன். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காத இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காத சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே அந்த பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து நாங்கள் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் அப்டேட் ஆகிட்டு வந்துட்ருக்கோம். இந்த பெப்பா பிக் ப்ரோக்ராம் வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து என்னோடய குட்டி பாப்பாவோட ஃபேவரட் ப்ரோக்ராம். என்னோடய பெரிய பாப்பாவுக்கும் ஆக்சுவலி இந்த ப்ரோக்ராம் தான் வந்து ரொம்பவே பிடிக்கும். சின்ன வயசில் இருக்கும்போது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா அக்கா தங்கச்சி ரெண்டு பேரும் வந்து சேர்ந்து பார்க்குறாங்க. ஆக்சுவலி இது வந்து பெப்பா பிக் வந்து பார்த்திங்கன்னா ஒரு இங்கிலீஷ் லாங்குவேஜில் போகிற மாதிரி தான் இருக்கும் ஸ்டோரிஸ். நமக்கு ஒன்றுமே வந்து புரியாது இதெல்லாம் என்ன பேசுது அப்படின்ட்டு. பட் என் பாப்பா வந்து அவங்களுக்கு புரிஞ்ச மாதிரி எல்லாத்தையும் பார்க்கும்போது ரொம்பவே க்யூட்டாக அழகாக இருக்கும். வேறு எந்த ப்ரோக்ராமையும் மேக்ஸிமம் பார்க்குறதில்ல. இந்த ப்ரோக்ராமை மட்டும்தான் அவங்க வந்து ரொம்ப விரும்பி லைக் பண்ணி பார்க்குறாங்க. ஸோ அடுத்த வீடியோவில் வந்து சந்திக்கலாம். Until take care, tata, bye.